ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ எடுத்து வந்திருக்கேன். ஏன்னா வார வாரம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இதன்படி இந்த bigboss வீட்டுக்குள்ளே எல்லாருமே எவிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒருத்தரும் ரெண்டு பவர் ரெண்டு பேரும். ஸோ இன்றைக்கி அதே மாதிரி சூப்பரான வீடியோ உங்களுக்காக எடுத்து வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு எபிசோடுக்காக நம்ம எல்லாருமே காத்துட்ருக்கோம், விஜய் சேதுபதியோட எபிசோட். ஏன் சூப்பரான எபிசோட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் அதுக்கு முந்தின வாரம்லாம் வந்துட்டு தாறு மாறு தக்காளி சோறு மாதிரி வந்துட்டு நம்மளோட விஜய் சேதுபதி அவர்கள் நம்மளுக்கு கொடுக்குற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஆஹா ஆண்டவா நீங்களே இதுக்கப்புறம் வர bigboss எல்லாத்துக்குமே ஹோஸ்டாக இருந்தாவே போதுங்க, இது போதுங்க எங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு எல்லாரும் சந்தோஷமாக வந்துட்டு கொண்டாடுறாங்க விஜய் சேதுபதி அவர்களுடைய அந்த பேச்சுக்கு. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் நிறைய நிறைய பிரச்சனைகள், நிறைய அக்கிரமங்கள், நிறைய அட்டூழியங்கள் நடந்திருக்கு. ஸோ அதையெல்லாம் அவர் கேட்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேரோட ஏக்கமாக இருக்குது. அதில் ஒரு சிலது பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு ரெட் கார்டு கொடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. ஏன் அப்படின்னா அந்த பையன் வந்து இந்த வாரம் பண்ண விஷயங்கள், எஸ்பெஷலி போன ஒரு வாட்டி ராணா வந்து ஒரு அட்டாக் கொடுத்துருப்பான். அப்பயே இவர் வந்து எல்லோ கார்டு கொடுத்துருந்தா கூட மேபி இந்த விஷயங்கள் நடந்திருக்காம போயிருக்கலாம். பட் இப்போ வந்து ரொம்ப நெக்கலாக வந்துட்டு இந்த வாட்டி வந்துட்டு அவங்க அட்டாக் பண்ண விஷயங்கள், ராணுவ கை உடைந்த விஷயங்கள், அவர் கையில் வந்து ரிப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் வரும்போது அந்த ரிப்போர்ட்டோட தான் வருவாருன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தீபக்கை வந்து அட்டாக் பண்ண பாருங்க, அதெல்லாம் ரொம்ப டூ மச். மஞ்சரி அட்டாக் பண்ணதெல்லாம் ரொம்ப கேவலம். கேமே இல்லாமல் அட்டாக் பண்ணான். எதுக்கு அட்டாக் பண்ணால் அவனுக்கே தெரியாது, ஆனால் கோவத்தில் அட்டாக் பண்ணான். அதுக்கப்புறம் அன்ஷிதாவோட அக்ரெசிவான கேம் பிளே, அதுக்கப்புறம் ரூல்ஸ் அதிகப்படியாக பிரேக் பண்ண விஷயங்கள், அப்புறம் ஜாக்லின் வந்து டீல் போட்டு நடுவில் கழட்டி விட்ட போனேன். அதுக்கப்புறம் திரும்ப வந்து முத்துக்குமரன் சொன்னதுனால பயந்து உள்ளே வந்த அந்த டீல் விஷயம், அதுக்கப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவருக்கு கொடுக்காம போனது. ஏன்னா அது வந்து எப்பயுமே நடக்கிற விஷயங்கள், அதை பற்றி கண்டிப்பாக கேட்பாருன்ற மாதிரி தோணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் போச்சு. நேற்றே சொல்லிட்டாரு, இதை லாஸ்ட்டாக வந்துட்டு ரயானுக்கு தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், அதையும் வந்து நான் இது பண்ணுறேன் அப்படின்ட்டு செம கான்ட்ராக்டர் ரயானு. அதுக்கப்புறம் அருண் பிரசாத் வந்துட்டு கழுத்து நெரிச்சிருப்பார் ஒரு இடத்துல நம்ம முத்துக்குமரனோட இதை, அதை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் முக்கியமான ஒன்று, கேப்டன் விஷால். அவர் வீட்டுக்கு கேப்டனா இல்லை அசினுக்கு கேப்டனா அப்படின்றது ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது. ஸோ அந்த விஷயங்களை கேட்பார் அப்படின்ற மாதிரி தோணுது. அதுக்கப்புறம் கேப்டன்சி டாஸ்க் ரத்து, அந்த விஷயங்கள் முத்துக்குமரனை பற்றி, முத்துக்குமரன் தொடர்ந்து அழுத விஷயங்கள், அதுக்கப்புறம் இன்னைக்கு ஃபைனலாக டுடே எவிக்ஷன். ஸோ இவ்வளோ விஷயங்கள், இது தவிர இன்னும் நிறையா இருக்குது. எதை எது கேட்கணுன்றது நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இன்றைக்கி அந்த எவிக்ஷன் தான் பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் ரெண்டு எவிக்ஷனாக சிங்கிள் எவிக்ஷனாக கேட்டிங்கன்னா மெஜாரிட்டி சிங்கிள் எவிக்ஷன் தான் அப்படின்ற மாதிரி அப்டேட் வருது. ஸோ அது மேக்ஸிமம் ரஞ்சித் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த வாரம் முதல்ல வந்துட்டு யாரெல்லாம் போக மாட்டாங்க அப்படின்ற விஷயங்களை பார்க்கலாம். அதுக்கப்புறம் போகிறதுக்கு உண்டான விஷயங்களையும் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த bigboss வீடுக்கு கதவுன்னு எது கிடையாது, மெயின் டோர் மட்டும்தான். அதுக்கு பூட்டுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த பூட்டோட சாவி கண்டிப்பாக யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா அது முத்துக்குமரன் கிட்ட தான் இருக்கும். ஏன்னா போகும்போது அவர் தான் லாஸ்ட்டாக வந்து பூட்டை பூட்டிட்டு டைட்டாக இழுத்து பார்த்துட்டு வருவார். எனக்கு அப்புறம் யாரும் உள்ளே போகக்கூடாது, இதோட சீசன் நைன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவார் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான வலுவான பிளேஸில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்துட்டு ஒரு விஷயம் அவர் வந்து பண்ணிட்டாரு. அது அவருடைய இண்டிவிஜுவல் கேம்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப வந்துட்டு அது எப்படி இண்டிவிஜுவல் கேமோ அது எப்படி இண்டிவிஜுவல் கேம் சொல்லிட்டு உள்ளே விளையாடுற அவர் வந்து அவர் என்ன விளையாடணும்னு தோணுதோ அதை அவர் தான் விளையாடுவார். வெளியில வந்து இவங்க இப்படி விளையாடணும் அப்படி விளையாடணும்னா நீ என்ன கம்ப்யூட்டர் கேம் விளையாடுறீங்க, உள்ளே இருக்கிற பர்சன் நீ இப்படி அனுப்பு அப்படி அனுப்புன்னு. நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு பார்வையாளர். முத்துக்குமரன் தான் கேமர். முத்துக்குமரன் அவருக்கு பிடித்த விளையாட்டை விளையாண்டதுனால தான் இவ்வளவு மக்களை வந்து சம்பாரிச்சிருக்காரு. இவ்வளவு நல்ல உலகங்கள் ஓட்டு போட்டு இவருக்கும் அடுத்தபடியாக இருக்கிறவருக்கும் கிட்டத்தட்ட ஒன்னேகால் லட்சம் ஓட்டு டிஃபரன்ஸில் இருக்குது. காரணம் எல்லாமே அவர் அவராக முடிவு எடுத்தது தான். அதே மாதிரி தான் நேற்று விட்டு கொடுக்கணும் ஒரு முடிவு எடுத்தார். இது அவரோட டிசிஷனு. அதை வந்துட்டு நம்ம அவரோட முடிவில் போய் இவங்களை போய் இது இப்படி எடுத்துக்கலாம் அதை அப்படி எடுத்துக்கலாம். உங்களை கேட்டால் இதுக்கு முன்னாடி தான் அவர் கேம் விளையாண்டாரு, இவ்வளோ தூரம் வரல, அவருக்கு தெரியாது, அவர் தான் உங்களை மாதிரி சின்ன பப்பாவா அப்படின்ற மாதிரி தான் மக்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ என்னைய கேட்டிங்கன்னா இது இண்டிவிஜுவல் கேம். bigboss ஒரு ஒரு வாட்டியும் சொல்கிறது விஷயங்கள் என்ன, இண்டிவிஜுவல் கேமை இண்டிவிஜுவலாக விளையாடுங்கன்னு சொல்கிறாரு. அவரோட இண்டிவிஜுவல் கேம் இந்த வாட்டி எனக்கு கேப்டன்சி வேண்டான்னு சொல்லிட்டு பவித்ரா வர வைக்கணும்னு ட்ரை பண்ணுறாரு. அதை போய் சும்மா வந்து கொஸ்டின் பண்ணிட்டு, ஆனாலும் முத்துக்குமரன் ரொம்ப வலுவான நிலையில் இருக்கார். ஆல்ரெடி வலுவான இந்த நிலையில தான் இருந்தார். ஆனால் நேற்று அழுதுலேருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அவருக்கு தான் கப்புன்ற மாதிரி போயிட்டுருக்கு. அடுத்தது பிரச்சனை இல்லாத நபர் அப்படி பார்த்தீங்கன்னா ராணவ். எப்பா எப்படிப்பா அப்படின்னு இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே வந்து மூக்கு மேலே இல்லை தலைமையில வச்சு சொரிஞ்சிக்கிறாங்க. இவருக்கு எப்படி ஓட்டு வருது, இவர் அப்படி என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு அப்படின்ட்டு. சௌந்தர்யாவை எப்படி நம்ம வந்துட்டு யோசிக்கிறோமோ அதே தான். ஆனால் இவர் சௌந்தர்யா அளவுக்கு வந்துட்டு ஆட்டிடியூட் இஷ்யூஸில் மாட்டல, அதனால் தப்பிச்சுட்டு வர்றாரு. அதே மாதிரி ஒரு நல்ல சில சில விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. ஏதோ ஒன்று பண்ணணும்னு பண்ணிகிட்டே இருக்கார். கை உடஞ்ச விஷயங்கள் இன்னுமே வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட்டாகவே இருக்கும், அது வந்து பொய் பொய்ன்னு. ஸோ இன்னைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் அந்த ரிப்போர்ட்டோட உள்ளே வருவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ரிப்போர்ட்டுன்னு வரல இல்லையா. ஸோ அவர் வந்து சொன்னதுக்கப்புறம் ஒரு சில பேருக்கு மூஞ்சி எப்படி போகுதுன்றதை பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ராணுவ செகண்ட் பிளேஸ்க்கு ஒர்த்தான ஒரு பர்சனாக கேட்டிங்கன்னா என்னுடைய பர்சனல் வியூவில் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவரை விட நிறைய பேர் கீழே வந்துட்டு ஓட்டு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தீபக் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். பவித்ரா ரொம்ப நாளாக இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு மஞ்சரி பா பவித்ராவோட மஞ்சரிலாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஓட்டே இல்லை. இவருக்கு எப்படி ஓட்டு வருதுன்றது சத்தியமாக டவுட்டாக தான் இருக்குது. ஆனாலும் பிரச்சனை இல்லாத நபராக இருக்கார். அடுத்தது பிரச்சனை இல்லாத நபராக பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா இப்போதைக்கு. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு என் இடத்த விட்டு கொடுக்க மாட்டேன்னு ஃபர்ஸ்ட்டில் இருந்தாங்க. அப்புறமா கொஞ்சம் தள்ளிக்கங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃபஸ்ட்டில் வர ஆரம்பித்தோடனே ரெண்டாவது பிளேஸ்க்கு வந்தாங்க. நான் ரெண்டாவது பிளேஸை விட்டு கொடுக்க முடியாதுனாங்க. இப்போ எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டு போட ஆரம்பிச்சதுலேருந்து மற்றவங்களுக்கு சௌந்தர்யாவை கொஞ்சம் நவுந்து போங்க அப்படின்னோடனே இப்போ மூணாவது பிளேஸ் வந்திருக்காங்க. கண்டிப்பாக இது கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி அவங்க டாப் ஃபைவ்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மின்றது எனக்கு தோணுது. உங்களுக்கு தோணுதான்னு சொல்லுங்கள். அதேமாதிரி அவங்களுக்கு நிறைய ஆட்டிடியூட் இஷ்யூஸ் இன்னுமே இருக்குது. அதே மாதிரி ஆனால் வந்து அடிமேல அடி வாங்குறதுனால அம்மியும் நகரன்ற மாதிரி அவங்களும் அவங்களோட ஆட்டிடியூட் இஷ்யூஸ்லாம் கம்மி பண்ணிட்டாங்க. நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா நேற்றுல முந்தானத்துலேருந்து அந்த பேஸ் வைஸ் காணும் பாருங்க.
ஃபுல்லாக இப்போ ஹம்மிங் வாய்ஸ் தான் வந்துட்டுருக்கு. நல்லா நோட் பண்ணிங்களான்றதை சொல்லுங்கள். அடியை விழுந்த அடி அந்த மாதிரி, சரிங்களா? ஆனால் வன்மம் இன்னும் உள்ளுக்குள்ளே இருக்குது. நேற்று முத்துக்குமரன் வந்துட்டு bigboss அங்கே வந்து கழுவி ஊற்றுன அடுத்த நிமிஷமே எல்லாரும் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ரெண்டு பேரும் மட்டும் கை தட்டாங்க. அதில் முக்கியமான நபர் யார் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா. வாவ் சூப்பர் அப்படின்னு, பா செம்ம வன்மம் போல இருக்கே, ரைட்டு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நைட்டு வந்துட்டு ஈச்சி பாவமாயிடுச்சா, என்ன அறியாமல் கண்ணில் கண்ணீர் வந்துடுச்சான். எப்பம்மா நாங்கள் பார்க்கவே இல்லையாம்மா, உங்கால் ரயான்னு சொல்கிறாரு, அவருக்கே முதல் கண்ணீர் வரலன்னு, உங்களுக்கு எப்போ கண்ணீர் வந்துச்சு? டவுட் வருமோ இல்லை? அதுக்கப்புறம் முத்துக்குமரன் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த சௌந்தர்யா ரயான் விஷாலாம் சேர்ந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப கேவலமாக இருக்கு. ரைட். அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லாத நபர் பார்த்தீங்கன்னா ஜாக்லின். கண்டிப்பாக பிரச்சனை இல்லை. பட் இவங்க முன்னாடி பண்ண விஷயங்களால் நிறைய பேர் வந்து இன்னுமே அவங்க பண்ணுற எல்லா விஷயத்தையும் நடிப்பு நடிப்புன்னு சொல்லி அவங்கள வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. பட் அதான் முற்பகல் செய்யும் பிற்பகல் வேலும், அது வந்து த தப்பே கிடையாது. பட் அதை தவிர்த்திருக்கலாம் முன்னாடி. பட் இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஜென்யூனாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் கூட இருக்கிறவங்க நல்ல குழியை தோண்டி ஜாக்லின் தள்ளி விடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதில் இப்போது ஜாயிண்ட் ஆன ஆள் முதல்ல வந்து ஜெஃப்ரி, அதுக்கப்புறம் சௌந்தர்யா, இப்போ வந்துட்டு ரயான். நல்லா வந்துட்டு எப்போ பார்த்தாலும் ஜாக்லின் கலாய்க்கிறாரு. சௌந்தர்யா கிட்ட சொல்கிறாரு, வெளியே போனால் நீ வந்து மொபைல் எடுத்து பேசுவியா ஜாக்லின் கிட்ட? அவங்க யோசிக்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, உனக்கு வந்து ஜாக்லினோட நம்பர் வரும், நீ என்ன பண்ண தெரியுமா, அந்த மொபைல் இப்படி பார்த்துட்டு கீழே வச்சிருவான்றாங்க. அந்த அளவுக்கு ஜாக்லின் உங்களுக்கு என்னையா துரோகம் பண்ணாங்க? உங்கள் மேலே நல்லா நட்பாக தானே இருந்தாங்க. கேமுக்கு உண்மையாக இல்லைனாலும் உங்கள் நட்புக்கு உண்மையாக தானே இருந்தாங்க. ஆனாலும் இவங்க வந்துட்டு நேற்று செம்மையாக வந்து பேசியிருந்தாங்க அந்த ஒஸ்ட்டு பெஸ்ட்டில். அதேமாதிரி ரெட் கார்பெட்டில் ரொம்ப உடஞ்சிருந்தாங்க. பட் என்னையத்துக்கு கேட்டிங்கன்னா ரெட் கார்பெட் வந்து எப்பயுமே வந்துட்டு ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு அது வந்து கொஞ்சம் கெட்ட விஷயமா தோணிருக்கு. அடுத்தது பிரச்சனை இல்லாத நபராக பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத். இவர்கிட்ட நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. எனக்கு எஸ்பெஷலி பர்சனலாக எனக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. இவரெல்லாம் டாப் ஃபைவ்ல வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். ஏன்னா நல்ல மனிதர். ஆனால் அவரையும் மீறி ஒரு விஷயத்தை காமிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கொடூர குணத்தோட வெளியில் வந்து காமிச்சிட்டு இருக்காரு. அவரோட கேரக்டர் அது கிடையாதுன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ரொம்ப சிரிச்ச முகமாக இருந்தால் ரொம்ப அழகாக இருக்காரு. ஆனால் அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து நான் வந்து அப்படி கிடையாது, நான் டெரர் பேசி உண்மைக்கு குரல் கொடுக்குறேன், வரலன்னா விட்டுற வேண்டியதானே? இல்லை இல்லை வரும் அப்படி தான் எனக்கு சொல்லி அமைச்சிருக்காங்க சீசன் செவன் டைட்டில் வினர். ஓ அப்படி சொல்ல வரீங்களா? Right right. அதே ஃபார்மட்டு எல்லாருக்குமே செட் ஆகுமா? அது அவங்களுக்கே அமைஞ்சதே வந்து லக்கு தான். Pradeep மட்டும் அங்கே வந்து இல்லைன்னா போகாமல் இருந்ததா வச்சுக்கோங்க, அவங்களாம் ஒன்றுமே இல்லாமல் போயிருப்பாங்க. ஸோ இது அது அவருக்கு செட் ஆக மாட்டுது. இருந்தாலும் அதை வந்து தோளில் சுமந்துட்டு அந்த கேரக்டரை வச்சுட்டு நான் தான் சொல்லிட்டு வெறப்பாக இருக்காரு. ஆனாலும் அவருக்குள்ள நல்ல எண்ணங்கள்லாம் இருக்குது. நேற்று முத்துக்குமரன் தனியாக உட்காரும்போது சூப்பராக போய் பேசினார். அதுக்கப்புறம் தூங்கும்போது கிண்டல் பண்ணுற வேலையில அவங்க மற்றவங்களாம் பண்ணுறாங்க, அந்த கேவலமான புத்தியெல்லாம் இவருக்கு இல்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்காரு. பார்க்கலாம் இதுக்கப்புறமா தான் அவரோட கேம் மாறுதான்ட்டு. அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லாத நபர் வந்து அன்ஷிதா. பட் முந்தானத்து வரைக்கும் சரியான பிரச்சனை டேஞ்சர் ஜோனில் இருந்தாங்க. திடீர்னு எப்படி இவங்களுக்கு ஓட்டு இன்க்ரீஸ் ஆச்சுன்னே தெரியல. ஏன்னா இங்கேன்னு இல்லை, அஃபிஷியலே வந்து செம்ம டேஞ்சரில் இருந்தாங்க தான் அவங்க நம்மளுக்கு வந்துட்டு அப்டேட் வந்துச்சு. பட் இப்போதைக்கு அன்ஷிதா பிரச்சனை இல்லாமல் தான் இருக்காங்க. மேபி இந்த ஃப்ரீ டாஸ்க்காக வச்சிருப்பாங்களோ, ஏன்னா இவங்க சும்மாவே வந்து அழுவாங்க. ஃப்ரீ டாஸ்கில் அன்றைக்கி ஃபுல்லாகவே அழுதுகிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கும் கண்டென்ட் கிடைக்கல, ஒரு வேளை அதுக்காக வச்சிருக்காங்களான்னு தெரியல. அதேமாதிரி நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு ஓவர் திமிரா பண்ணுற ஒரே ஆள் இவங்க மட்டும்தான். அதுவும் வந்துட்டு அந்த வன்மத்தை கக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அப்பா அப்படியே அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்குலாம் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம். உள்ள ஆப்போசிட்டில் உட்கார்ந்துறவங்களாம் எப்படி இவ்வளோ பொறுமையாக இருக்காங்கன்னு சத்தியமாக தெரியல. அந்த அளவுக்கு கோவத்தை உண்டு பண்ணுவாங்க இந்த அன்ஷிதா. ஆனாலும் இவங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேரை வச்சது எல்லாரும் அன்னபூரணி, அன்பு கரசி, அன்னை தெரேசா. எப்பா அவங்களாம் புண்ணியவானுங்கப்பா இவங்க. அது நான் சொல்ல வரல. சரி, அடுத்தது பிரச்சனை இல்லாத நபர் பார்த்தீங்கன்னா தீபக். பட் இவ்வளவு கீழே இருக்கணுமான்றது என்னோட கருத்து. நல்ல மனிதர், இவ்வளோ கீழே ஓட்டே இல்லாமல் கஷ்டப்படுறாரு. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா தீபக் கொடுத்துருவாங்களோ சீசன் சா எயிட் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஓட்டு பார்த்தீங்கன்னா மக்கள் போட மாட்டாங்க. ஏன் வந்து மக்கள் வந்துட்டு கேமை பார்த்து ஓட்டை போட மாட்டாங்க, மூஞ்சை பார்த்து ஏன் ஓட்டு போடுறாங்க? அதுலேயும் குறிப்பாக பெண்களுக்குன்னா ஒரு சில பேர் வந்துட்டு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா அப்படின்றாங்க. அதே கஷ்டத்தை ஆண்கள் பட்டா இன்னும் இதில் என்ன இருக்குது அப்படின்றாங்க. ஏன் இன்னையா கேமில் இந்த மாதிரிலாம் பாகுபாடு பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் ஜென்டில்மேன் ஜென்டில்மேன் ஜென்யூனான பர்சன் தீபக் அப்படின்றதுல மாட்டுக்கிறதே கிடையாது. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக டாப் ஃபைவ்ல அவருக்கு ஒரு இடம் விஜய் டிவி வச்சிருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம், நடந்தால் சந்தோஷம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது இவங்களுக்கு. ஆனால் நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு பெண் அப்படின்னா நல்ல உள்ளம் படைத்த ஒரு பெண்ணா பவித்ரா சொல்லலாம். கண்டிப்பாக பிரச்சனை இல்லை. ஆனால் பிரச்சனை வருமோ டவுட்டாக இருக்குது. ஏன்னா இவங்களுக்கும் அடுத்தபடியாக இருக்கிற மஞ்சரிக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெண்டாயிரம் ஓட்டு தான் டிஃப்ரென்ஸில் இருக்குது. ஸோ பவித்ரா ரொம்ப நல்லவங்க. அது வந்து ட்ரூ வாட்டர் பர்சன். நேற்று கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. பிக் பாஸ் கேட்டோன்னே மனசார சொல்லிட்டாங்க, இல்லை எனக்கு கன்வின்ஸ் இல்லை, ரீமேட்ச் கொடுங்க அப்படின்னு. அவர் வச்சு கை விட்டுட்டாரு. ஆனாலும் முத்துக்குமரன் அழுதவொடனே என்னால் தான் நீங்கள் இவ்வளோ அவமானப்பட்டீங்களோ அப்படின்ட்டு அவங்க அவங்ககிட்டே போய் கேட்டாங்க. ஒரு வேளை நான் இல்லைன்னா வேறு யாராவது இருந்தால் நீங்கள் அதை பண்ணியிருப்பீங்களா அப்படின்னு. செம்மையாக இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் ஹார்ட் டச்சபிளாக இருந்துச்சு. அப்படியே கையை பிடிச்சிட்டாங்க. கையை பிடிச்சி உட்கார வச்சு தடவி கொடுக்குறாங்க. கவலைப்படாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு. ரொம்ப அப்பா பயங்கரமாக இருந்துச்சு. நல்ல பொண்ணு உண்மையிலேயே. நைட்டு இவருக்காக போயிட்டு திரும்ப பிக் பாஸ் கிட்ட ரிக்வஸ்ட்லாம் வச்சாங்க. மற்றவங்கள மாதிரி கிண்டல்லாம் பண்ணுறது கிடையாது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஓட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பார்க்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சவங்க டாப் ஃபைவ்ல ஒரு இடத்த பிடிச்சிருவாங்கன்னு தான் தோணுது. சரி, அடுத்தது பிரச்சனையில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறது நம்ம சூப்பரான ஒரு ஹுமன் ஹியூமன் உமன் மஞ்சரி. பா பா பாவம் வந்துட்டு பரிதாபமாக வந்து ஓட்டே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி கேம் பார்த்தீங்கன்னா மஞ்சரி கிட்ட அவ்வளோ அழகான ஒரு கேம் இருக்குது. எந்த பெண் பிளேயருமே இந்த மாதிரி ஒரு கேமை கொடுக்க முடியாது. அவ்வளவு போல்டாக ஸ்ட்ராங்காக, அதாவது எத்திக்கல் வேலை. இப்போ அன்சிதாவும் சூப்பராக தான் கொடுத்தாங்க, அது வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அவங்களால எத்தனை பேருக்கு அடி விழுந்ததுன்னு வெளியில் யாரும் சொல்லலை. சொன்னால் எங்களுக்கெல்லாம் வெக்க கெடுங்க அப்படின்ற மாதிரி. ஒரு இடத்துல அன்சிதா ரேனை ஒரு சுற்றி சுற்றி இந்த ரே மிஸ்டர் யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லுங்கள், டபிள்யூ டபிள்யூஎஃப்ல எனக்கு ரொம்ப பிடித்த மனிதர். அவரை மாதிரி ஒரு சுற்றி ஒரு ஸ்மாக்கை போட்டாங்க. அப்போ தொமான ஊந்தார், இவிடுங்க விடுங்க விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டார். பாவமாயிடுச்சு. நிறைய இடங்கள்ல ரூல்ஸ் பிரேக் அது இதுவும் பண்ணாங்க. பட் மஞ்சரி இது வரைக்கும் ரூல்ஸ் பிரேக் பண்ணது கிடையாது. அதே மாதிரி அவங்கள வந்துட்டு எவ்வளோ அசிங்கப்படுத்தாங்க தெரியுமா அன்ஷிதா, நடிக்கிறீங்க, பொய்க்காரி, பொய் சொல்கிற, ஐயோ எப்பா. ஆனாலும் சூப்பரான ஒரு கேம் பிளேயர். முன்னாடி வந்த புதுசில் ரெண்டு வாரம் ரொம்ப ஹெட்வெயிட்டில் தான் இருந்தாங்க, அது மாற்றுக்கிறது கிடையாது. சர்வாதிகார ஆட்சி மாதிரி பண்ணாங்க. பட் இப்போ வந்து ரொம்ப ட்ரூ பிளேயராக இருக்காங்க, ரொம்ப நல்ல பிளேயர். ஆனாலும் இவங்களுக்கு ஓட்டு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அடுத்தது ரொம்ப பிரச்சனை இருக்கிற அவர் நம்மால் ரயான்.
ரயான் வந்துட்டு பாவம் எப்படியோ கஷ்டப்பட்டு முத்துக்கிட்ட வந்து நான் தான், நான் இல்லைன்னா நீங்கள் உங்கள் டீமே கிடையாது அப்படி இப்படி மூச்சு முட்டை முந்நூறு வாட்டி பேசிட்டு கடைசியில் பார்த்தா செம்ம மொக்க பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸில் யாருமே அவரோட பேரை சொல்ல ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸில் பேரை சொல்லிட்டாங்க. என்னையா இது? அப்புறம் முத்துக்கிட்ட வந்து உன்னை விட நான் நல்லா கேம் கொடுத்தேன்னு சொன்னீங்க, முத்துக்குமரன் பேர் பெஸ்ட்டில் வந்திருக்கு, உங்கள் பேர் ஒஸ்ட்டில் வந்திருக்கு. அதான் எனக்கு ஒன்றும் புரியல. ஒன்றும் புரியல இல்லை, நீங்கள் கேமை கொடுக்கல, நீங்கள் மற்றவங்களை வச்சு விளையாண்டுருக்கீங்க, அதுதான் உண்மை. இதில் உங்களுக்கு வேறு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படின்னு சொன்னவொடனே பிக் பாஸ் ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு முத்துக்குமரோட இஷ்யூவை ஒரு காரணமாக வச்சு இதன் காரணமாக நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், அதாவது லாஸ்ட்டாக இருக்கிற கடைசி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ரயான் வந்து பறிக்கப்படுகிறதுட்டார். மூஞ்சி இப்படி ஜெங்கின்னு போயிடுச்சு. அதுலேருந்து செம்ம காண்டாயிட்டு அங்கங்கே ஜெஃப்ரி கிட்ட போயிட்டு ஏ அவன் என்னடா அழுகும்போது கண்ணில் தண்ணியே வரலன்றாரு. நைட்டு வந்துட்டு விஷால் கிட்ட வேணும்ட்டு என்னடா உன் நண்பனை போட்டு அடித்து துவைச்சி உட்கார வச்சிட்டிங்க படுக்க வச்சிட்டிங்க போல இருக்குன்னு சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் கிண்டல் பண்ணுறாரு. அவருக்கு வன்மம். பரவாயில்ல போங்க, போகும்போது போகும்போது ஏதாவது சொல்லிட்டு போங்க, வெளியில் வந்து மக்கள் காத்துட்ருக்காங்க, போய் பதில் சொல்லுங்கள் அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் இல்லைனா கண்டிப்பாக அடுத்த வாரம் போகிறது வாய்ப்பு இருக்குது. எனக்கு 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 தெரிஞ்சு இந்த வாரம் போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அதனால தான் அவர்கிட்ட அடுத்த வாரம் சேவ் ஆகிற நாமினேஷன் ஃப்ரீ பாஸை அவர் கேன்சல் பண்ணாரோ, புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த வாரம் அவர் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா எதுக்கு நாமினேஷன் ஃப்ரீ ஃப்ரீ பாஸை கேன்சல் பண்ணும்? அவருக்கு ஐடியா வந்துட்டு இந்த வாரம் அவர் சேவ் பண்ணிட்டு அடுத்த வாரம் அவர் அனுப்புறதுக்கு மேபி பிளானாக இருந்திருக்கலாம். அதுக்காக தான் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கேன்சல் பண்ணுறாங்க அப்படின்னு தோணுது. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நான் போயே தீருவேன்னு சொல்லிட்டு ஒத்த கால் நிற்கிறாப்புல நம்மளுடைய ரஞ்சித் சார், செல்லமாக மங்களம் என்று அழைக்கப்படும் ரஞ்சித் சார். ஆனால் ரஞ்சித் சார் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரயானை விட சூப்பரான ஒரு கேம் கொடுத்தாரு, அது வந்து மாற்றுக்கருத்து கிடையாது. பவித்ராவோட நல்ல கேம் கொடுத்தாரு, அன்ஷிதாவோட நல்ல கேம் கொடுத்தாரு. கேம்னா நான் நல்ல கேம் கொடுத்தாருன்னு தான் சொல்லி ஆகணும். அதேமாதிரி அருண் பிரசாத்தை விட சூப்பராக நிறைய விஷயங்கள் பேசினார், உரிமைக்காக குரல் கொடுத்தாரு, நிறைய விஷயங்கள் பண்ணார். ஆனாலும் என்ன பண்ணுறது, அணைய போகிற நேரத்திலேயே இப்படி பிரகாசமாக எறிவீங்க. இவ்வளோ நாள் நாங்களாம் கெஞ்சினுமே, பிக் பாஸ் கூட கெஞ்சினாரு, அப்போல்லாம் உங்கள் காதில் விழலையா அப்படின்ற மாதிரி எல்லாருமே வருத்தப்படுறாங்க. பட் இருந்தாலும் மேக்ஸிமம் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் இன்னைக்கு ரஞ்சித் சார் மட்டும் வெளியேறுவார், மற்றவங்களாம் சேஃபாக வீட்டில் தான் இருப்பாங்கன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்படி தான் நியூஸும் வருது. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த வாரம் யார் வெளியேறணும் ரஞ்சித் சார் தவிர்த்து அப்படின்னா நீங்கள் யாரை சொல்வீங்க? அதே மாதிரி இன்னைக்கு மட்டும் முதலாவதாக முத்துக்குமரன் காப்பாற்றப்பட்டால் அந்த இடமே சும்மா அதிருன்றது என்னோட ஆசை. அது நடக்குமான்னு தெரியல. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணி தட்டி விடுங்க. நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.